ஆ
ஆனா ஆனா A plus B equal to B A A B C D F.
படிக்க வேண்டிய வயசுல படிக்காம இப்போ உட்காந்து படிச்சு
என்ன எங்க நீ படிக்க விட்ட? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். என்ன எங்க நீ படிக்க விட்ட?
ஆ படிச்ச கையை பிடிச்சிக்கிட்டா இருந்தேன்.
ஆ, ஆ.
ஆ, ஆ.
ம்.
சொல்லுங்க, படிச்சு படிச்ச கையை பிடிச்சிக்கிட்டா இருந்தேன்.
என்ன சொல்ல,
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பாடுன்னா இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னாக்கும், காலையிலேயே இன்னைக்கு வந்து சுட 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 பொங்கல் சாப்பிட்டோம்.
ம் ம் ஆ சோறு பொங்கல், அதாவது சோறு குழஞ்சு போச்சுங்க.
பொங்கல் சாப்பிட்டோம் இன்னைக்கு காலையிலே.
அதத்தே அதத்தே மனுஷன் பொங்கல்ங்கிறாரு.
ம்.
அப் ஆ
சாம்பாரையும் அதுல ஊத்தி நல்லா சுட சுட சாம்பார் ஊத்தி பீன்ஸ் பீன்ஸ்ங்க இன்னைக்கு பயிர் இல்ல, பீன்ஸ் பீன்ஸ் பொரியல் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஈத்தப்பழம் ஈத்தப்பழம் ஊறுகாய், அது கடையில் வாங்கினது.
அப்ப ஆமா, பேர்ச்சம்பழம் ஊறுகாய்.
ஆ கடையில் வாங்கினது.
ஊறுகான்னா என்னங்க? ஊறுகான்னா மாங்காய் ஊறுகாய் நல்லா கார சாரமா இருந்தா தானங்க சாப்பிட முடியும்.
மாங்காய் ஊறுகாய் இருக்குல்ல, வச்சுக்க வேண்டியதானே.
இது இனிக்குது, வச்சுட்டாக இனிப்பு எல்லாமே இருந்துச்சு.
லைட்டு இனிப்பு, லைட்டு உரப்பு எல்லாமே இருக்கும். அதாவது மாங்காய் பச்சடி மாதிரி.
எனக்கு அது பிடிக்கல, அதை நான் விட்டுட்டேன். இதை நான் சா சாதத்தை இப்படி பிணைஞ்சு இப்படி எடுத்து அள்ளி சாப்பிடலாம்னு சாதத்துன்னு நான் வந்து எனக்கு சந்தா குழஞ்சா கொஞ்சம் பிடிக்கும்னு சொல்லதான் செஞ்சேன். கரகஞ்சி மாதிரியே அங்க கடிச்சு வைக்கிறது தெரியாம நானும் கேக்குறேன்.
இல்லைங்க, உங்களுக்கு செரிமான சக்தி கொஞ்சம் கம்மின்னு சொன்னீங்களா? சரி, புருஷனுக்கு செரிமான சக்தி கம்மிங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு சோத்தை கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டேன். என்னங்க சோத்தை அரிசியை போட்டுப்புட்டு சுத்தி கூட்டி அள்ளிட்டு வர்றவங்களுக்கு குழஞ்சு போச்சுங்க. இந்த தவ ஆ
சுத்தி கூட்டி அள்ளுறதுன்னா அந்த மூலையில கூட்டும் போது பத்து நிமிஷம் சேச்சிக்கிட்டு நின்னு பேசி, இப்படியே கூட்டி இந்த மூலையில நின்னும் போது இவங்க வளர்க்குற ஜீவங்களை கூட்டி கொஞ்சுறது ஒரு அரை மணி நேரம், இந்த மூலைக்கு கூட்ட போகும்போது இந்த சேச்சிக்கிட்ட ஒரு கொஞ்ச நேரம், அப்படி அந்த மூலைக்கு அப்படியே கூட்டிட்டு போகும்போது அங்கனக்குள்ள அந்த வீட்டுல கொஞ்ச நேரம் பேசி பேசினா ஆஹ்
ஆ ஆ ஏங்க சுத்தி இருக்க வீட்டுகள்ல காலையில எந்திரிச்சு நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கன்னு அவங்க முகத்தெல்லாம் பார்த்து பேசணும்.
ஆஹ்
அப்பத்தே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சரி, இதுக்காக அவங்க வீட்டுல போய் பேசலைனாலும் அதை கூட்டும் போதாவது பேச்சாக்கணும்.
ம்
அப்படியே பேசி பேசி வர இந்த ரேஷன் அரிசி சரியில்லைங்க. இந்த ட்ரிப் வாங்கிட்டு வந்த ரேஷன் அரிசி பார்த்தீங்கன்னா
ஆமா, இப்ப அரிசிய குறையா
ஆட தெரியாதவங்களுக்கு தெருக்கோணையாங்கிற மாதிரி அரிசி குறையா.
நான் எதுக்குப்பா அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, நம்ம சொல்ல வேண்டாம்.
ஏ தங்கம் முத்தே, நீங்க இதைத்தையும் சொல்லுவீங்கன்னு தெரிய முடியும் முத்தே, அதனால நானே சொல்லிட்டேன் முத்தே.
ம்
சரி போட்டோம்.
ம் என்ன சொல்ல வந்தேன்?
என்ன சொல்ல வந்தேன்? என்னடி தங்கம் சொன்னேன்?
ஆமா, இந்த மாதிரி நாலு பேர்த்திட்ட நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். ஓகே தான், அதை அடுப்புல சிம்மில வச்சுட்டு நம்ம போய் விசாரிக்கணும்.
விசாரிக்கணும். அதாவது சிம்மில் தான் முத்தே வச்சிருந்தேன்.
ம் எப்படியாவது குழஞ்சு போச்சுங்க.
அப்படி வச்சிருந்து அப்படி
ஆனா நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஓவர் குழஞ்சிருச்சு. அதுல சாம்பார் ஊத்துனோன்னு சாம்பார் சாதம் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா தான் இருந்துச்சு.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சீக்கிரம் செரிச்சிரும். நைட்டுக்கு என்ன பண்ணணும், அதில் கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஊற்றினோம்னா சுடு தண்ணி ஆயிரும், சுடுகஞ்சி குடிச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது.
சரி, தூங்கிட்டு குடிச்சுக்கலாம்.
குழஞ்ச அரிசியை வச்சோம்னா இந்த இவன்கிட்ட சொல்லுங்களேன், இப்போ குழஞ்சிச்சுடா சோறு, இல்லைன்னா ரொம்ப பொண்டாட்டி என்னைக்கு நல்லா சோறு அடிச்சு போட்டிருக்கா
ஆமா, இல்லைன்னாலும் நல்ல சோறு நல்ல சோறு வடிச்சு வச்சிருந்தாக்க நீ உன்னையெல்லாம் கையில பிடிக்க முடியுமாடா அப்படின்னு இவன் சொல்லுவேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நல்லாத்தே வடிப்பேன்.
சரி, நல்லாத்தான் இருக்கும்.
இன்னைக்கு இன்னைக்கு என்னமோ புது ரேஷன் அரிசி புதுசுங்கிறனால இந்த மாதத்துக்கான ரேஷன் அரிசியை ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் போன மாதம் ரேஷன் அரிசியை நாங்கள் வாங்கினோம்.
ஏய், ஊருக்கு போகும்போது வாங்கி வச்சுட்டு போயிட்டோம்.
ஆ அப்படியா?
ஆமா, போன மாசத்துக்கான ரேஷன் அரிசி சாக்கு பிரிக்கவே இல்லை.
அதை வந்து நம்ம இன்னைக்கு தான் நான் பொங்கி பார்த்தேன்.
அந்த சாக்கு கொண்டு வந்து வச்சு பிரிக்க தெரியுமா? இன்னைக்கு அதைத்தான் எடுத்து பழைய போன மாசம் வாங்கின ரேஷன் அரிசி தீர்ந்து போச்சு. அப்ப இந்த மாசம் வாங்கின அரிசியை தான் எடுத்து இன்னைக்கு சாதம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. அது குழந்தை சாப்பாடு இன்னுமே கொஞ்சம் விதையாவே வடிச்சிருக்கு.
ஆமாம், ரொம்ப விதையாக வடிக்கணும், அதுதான் பாயிண்ட்டு. அப்புறம் Ration அரிசி தான் சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக,
Okay okay. ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம் நாங்க. நாங்க யாராவது ஊர்ல இருந்து வந்தாங்களோ, சரி இப்ப நமக்கு விருந்தாளிகள் யாராவது இருந்தாங்க, நம்ம உறவுகள் யாரும் வந்திருந்தாங்கன்னா தான் அதுக்குன்னு தனியா ஒரு சாக்கு வாங்கி வச்சிருக்கிறோம். பொன்னி அரிசி, இங்க உள்ள பொன்னி அரிசி.
அதாவது உறவுகளுக்காக மட்டும் கிடையாது, நாங்களும் இடையில இடையில வச்சுக்குவோம்.
எங்களுக்கு என்னமோ அந்த பொன்னி அரிசி பிடிக்க மாட்டேங்குது. இடையில வச்சுக்குவோம்.
ஆ
ஒரு ஏதாவதுன்னா ஒரு தக்காளி சாதம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்னோ, இல்லாட்டி ஒரு வேற ஏதாவது ஏதோ ஒண்ணு ஒரு நான் ஒரு மட்டன் கிட்டன் எடுக்கிற அன்னைக்கோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணுன்னா அந்த அரிசி வாங்கி சாப்பிட்டா போதும்.
மட்டன் என்னைக்கு எடுப்போம்னு கேட்டால் வருஷத்துக்கு ஒரு தவணை தான் மட்டன் எடுப்போம்.
எடுத்தா தானே மட்டன். ஆனா பெரும்பாலும் எங்க பிள்ளைகளுக்குமே அந்த சாதம் வச்சாக்க அவங்களுக்கு என்னமா அன்னைக்கு அரிசி வேற அரிசியா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு என்னமோ அந்த பொன்னி அரிசி சாப்பாடு பிடிக்க மாட்டேங்குது. நாங்க இங்க வந்த நாள்ல இருந்தே ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கேரளாவுல வந்த நாள்ல இருந்தே ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்குங்க இங்க ரேஷன் அரிசி. அதுக்காக ரேஷன் அரிசி ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது,
நான் காமிச்சிருக்கேன், நிறையா டைம் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இங்கே உள்ள ரேஷன் அரிசியும் இங்கே உள்ள பொன்னி அரிசியும் சேம் மாதிரி இருக்குது.
ஒரே மாதிரி தான் இருக்கும்.
பொன்னி அரிசிக்கு எண்பது ரூபா கொடுக்கணும், ரேஷன் அரிசிக்கு முப்பது ரூபா கொடுக்கணும் கிலோக்கு.
ம்.
நாங்கள் ரேஷன் கடையில் வாங்கும்போது, ப்ரைவேட்டாக வாங்கினோம்னா.
ரேஷன் கடையில வாங்கும்போது ரேஷன் கார்டு கொடுத்துருவாங்க.
ஆ
தனியா நமக்கு மாசத்துக்கு பத்தாது. ஏன்னா வெளியில அஞ்சாறு கிடக்காங்க, எல்லாருக்கும் சேர்த்து பத்தாதுன்ற ஒரு காரணத்துக்காக இருந்தாங்கன்னா அவங்க ம் இல்ல நிறைய பேர் இங்க ஏரியால இருக்கும் ரேஷன் அரிசி சாப்பிடாதவங்களும் இருப்பாங்க.
யாராவது வாங்காமல் இருந்திருந்தா அவங்க சம்மதம்னா அவங்க கொடுப்பாங்க, அவங்க சம்மதத்தோட
அவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு ரேஷன் கார்டுல வர்ற காசை நாங்க கிலோவுக்கு முப்பது ரூபா வச்சு கொடுத்து நாங்க வாங்கிக்குவோம்.
வாங்கிக்குவோம். அவங்களும் நம்மளை இப்பெல்லாம் ரேகை வச்சா தானே கொடுக்குறாங்க, அதனால அவங்களும் வந்து நமக்கு ரேகை வச்சு வாங்கி தந்துடுவாங்க.
ம் வாங்கி தந்துருவாங்க. ஓகேவா?
ஓகேங்களா?
சரி, அது முடிஞ்சிச்சு. இன்னைக்கு என்னடா அப்படி உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க, வியாபாரத்துக்கு போலன்னு நினைப்பீங்க. பக்ரீத் பண்டிகை பக்ரீத் பண்டிகை பக்ரீத் பண்டிகை பக்ரீத் பண்டிகைக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னா, அப்படி நம்ம நினைக்க கூடாதுங்க. எல்லா பண்டிகையும் நம்ம பண்டிகையை நினைச்சு நம்ம கொண்டாடணும்.
எப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்கிறாருன்னு. இல்லைங்க, கடை இல்லைங்க, கடையை நேத்தே சொல்லிட்டாரு.
இல்ல எங்கேயுமே கடை கிடையாது. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு கடை இல்லைன்னு நேத்து நாங்க போகும்போதே சொல்லி சொல்லிட்டோம்.
எங் நாங்கள் போடுறது வந்து அவங்க தான்.
இஸ்லாமிய உறவுகள்கிட்ட தான் நம்ம போறோம். உங்களுக்கே தெரியும்ல, சொல்லியிருக்கோம்ல, சியாது சலாம்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? அவங்க கடையில தான் போடுறோம். அவங்க கோழிக்கோடு, அதனால இங்க கடையெல்லாம் அடைச்சு போட்டு கோழிக்கோடு போயிட்டாங்க.
நேத்தே நம்ம சரக்கு தூக்கும்போது சொன்னாங்க, நாளைக்கு லீவு, நாளை கழிச்சு லீவு, நீங்கள் இன்னைக்கு திங்கக்கிழமை வந்தால் போதும் அப்படின்னாங்க. சரி ஓகே. ஆனால் நம்ம போனோம்னா இங்கே நம்ம இந்த இடத்தோட உடமஸ்தம் கடையில் போட்டிருக்கலாம். பக்கிரத்துக்கு அவங்க லீவுன்னா அவங்களே லீவ் எடுக்கும்போது அவங்கள ரெஸ்ட்டில் விடுறதே நமக்கு மரியாதைன்ட்டாங்க.
ம் அவங்க தப்பு தானேங்க.
ஆ தப்புதே.
சரி, அவங்களே இப்போ லீவுன்னு கவர்மெண்டே லீவு கொடுக்கும்போது நம்ம கவர்மெண்ட் தொந்தரவு படுத்தக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஆ
நான் ம் ம் சொல்லுமா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதினும் அவனோட ஃப்ரெண்டு வீட்டு பாலுகாட்சிக்கு வெள்ளனே கிளம்பிட்டாங்க. ஓகேங்களா?
பிறகு நிதினு பிரகதி அவங்க கூட படிக்கிற ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்குறாங்களாம், அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ அதே நான் சொல்லிவிட்டேன்.
நம்மள ஒருத்தரும் கூப்பிடல, நம்ம இந்த வெஞ்சகஞ்சியை குடிச்சுப்புட்டு பேசாம கிடக்குறோம்.
நல்லதுன்னு நினைங்க, நல்லதுன்னு நினைங்க. இப்போ நம்ம ஊரில் இருந்தோம்னா எத்தனையோ பேர் நம்மளை கூப்பிட்டு விருந்து வச்சுருப்பாங்க, சாப்பாடு கொடுத்துருப்பாங்க.
Right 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 right. கண்டிப்பா விருந்து விருந்து வச்சாங்களோ இல்லையோ, வந்து ஒரு கையை கொடுத்து அ ஒரு நல்லதா ஒரு பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு மிட்டாய் குடுத்தாலும் நமக்கு போதும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அ அப்புறம் நம்ம வீட்ல மூணு நாலு நாள் ஆச்சுங்க இன்னைக்கோட.
அப்புவ காணோம்.
அ அப்புவ காணோங்க.
அப்பு அந்த அப்பு குப்புவ காணோம். என்ன புலி தூக்கிட்டு போயிருச்சா?
அப்புன்னா எந்த நாயின்னு தெரியும், எந்த இதுன்னு தெரியுமா?
தெரியும். அந்த கருப்பும் வெள்ளையும் சேர்ந்து ஒருத்தன் கிடப்பானே இங்க இப்படி மல்லாக்க படுத்துக்கிட்டு ஈன்னு இழுத்துக்கிட்டு.
ஈன்னுக்கிட்டே இருப்பானே, என்னோட செல்லம் அவன்.
ஆ. ஆ.
அ அவனை காணோங்க. ஆறு நாளாக காணோம். ஆறு நாள் இல்லை, நாலு நாளா நாலு நாளா இன்னைக்கோட நாலாவது நாள் காணோம்.
ஆறு நாளா இல்ல. மூணு நாளா தான் காணோம். இன்னையோட நாலாவது நாள். ஆமா.
நாலு நாளைக்கு முன்னாடி பயங்கர வேட்டு சத்தம்லாம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வெடி போட்டாங்க.
பக்கத்துல இருக்கவங்கலாம் ராத்திரில வெடி போட்டாங்களா, எங்களுக்கு உள்ள ஃபேன் சத்தத்துல ஒண்ணுமே கேட்கல. சேச்சுக்கு தான் சொன்னாங்க. மூணு, நாலு நாளைக்கு முன்னாடி அங்க புலி இறங்கிருச்சுன்னு பயங்கரமா வெடி சத்தம்லாம் போட்டாங்க. நீங்க கேட்கலையா அப்டின்னாங்க.
ஆ இதுகெல்லாம் புளியில புளி எதுக?
இவங்க புலியிலலாம் தூ தூக்கிட்டு போயிருக்க வாய்ப்பு இல்ல. இது எங்கேயாச்சும் சுத்த போயிருப்பான். சுத்த போயிட்டு எங்கேயாச்சும் சுத்த போயிட்டு வந்து வந்து சேருவேன்.
ஆ வந்து சேர்ந்தா ரொம்ப நல்லது.
ம்.
நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் நம்ம அம்மா ஜெயசுந்தரி அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்க.
நல்லா இருக்காங்கங்க.
நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க.
நேத்து பேசிட்டோம். நல்லா இருக்கிறாங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இருக்குது. அது வந்து ரிலீஃப் ஆகி வந்துரும். ஒ உடம்பு வந்து ஆ அதாவது ஒரு டேஞ்சர் சோன்லலாம் கிடையாது. நார்மலுக்கு ஆயிட்டாங்க. அதுதான் உண்ம. இன்னும் இந்த ஒரு இதுல இருந்தும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி சீக்கிரம் வரணும்னு தான் நாங்க எப்பவுமே தூங்கி எந்திரிச்சதுல தூங்கி எந்திரிக்கும்போதும் சரி, தூங்கும்போதும் சரி, நம்மளை சேர்ந்தவங்களும் ஆ நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம என்னைக்குமே நெனைப்போம்.
ஆ
ஆண்டவன்கிட்டயும் வேண்டிக்கிறோம் கண்டிப்பா. நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகேங்களா?
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அக்கா முகம் கருத்துருச்சு அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை,
அக்காவ காட்டி அக்காவ காட்டிட்டு சொன்னாலும் பரவால்ல. அண்ணன காட்டியே எல்லாத்தையும் சொல்றீங்க. சொல்லுங்க. அக்கா முகமெல்லாம் கருக்கெல்லாம் கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அக்கா முகம் எங்க வெளுத்திருந்தா தானங்க கருக்குறதுக்கு.
இல்ல சொன்னாரே ஒரு வார்த்தை, கல்வெட்டுல எழுத வேண்டிய ஒரு வாக்கியம் யா சாமியலா. அல்ல என்னைக்கு நான் வெளுத்திருந்தேன்?
அல்ல பின்ன இங்க அக்கா நாங்க எப்பவுமே கருப்பா தானே இருக்கிறோம். அப்ப இன்னும் எ வெ வெ ம்.
என்னைக்கு நீங்களாவே நினச்சிக்கிறீங்க நான் வெளுத்திருக்கேன் வெளுத்திருக்கேன்னு. நான் வெளுத்ததே கிடையாது, கருத்து தான் இருந்தேன். அது உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு. சில நாள் என் பூ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோனில் எடுத்தால் கொஞ்சம் கிளியாரிட்டியாக இருக்கும். இந்தா இப்போ ஏன் மட்டும் பழசு ஃபோனு, இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க ஃபோனில் எடுத்தால் கிளியாரிட்டி கம்மியாக இருக்கும்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் நோ ஃபில்ட்ரு.
அப்ப என்னைய கிளியாரிட்டி கம்மியா தான் நீ எடுத்துக்கிட்டு இருக்கிற.
இல்லடி தங்கம், வெளிச்சத்தில் உட்காந்து இருக்கும்போது கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும், வீட்டுக்குள்ளே எடுக்கும்போது சொல்கிறேன் நான். அதாவது இதில் வந்து நான் ஃபில்ட்ரு போடாமல் தான் விடுவேன் என்னோடய ஃபோனில்.
நல்லா இருக்கனா?
அவங்கோட்டு ஃபோனில் அப்படி கிடையாது. அந்த காசுக்கு தக்கன ஃபோனோட கிளியாரிட்டி நல்லா இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த காசுக்கு தக்கன இந்த ஃபோனில் உள்ள கிளியாரிட்டி தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. அதனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? மற்றபடி நான் என்னைக்கு காஸ்ட்லியானு சொன்னேன்னா பகுமானம் இதெல்லாம்.
பகுமானம் மட்டும் நம்மகிட்ட இல்லாட்டி, நம்மள பச்ச நாய் கூட தீண்டாதுன்னு சொன்ன மாரி ஆயிப்போச்சு நம்மகிட்ட.
ஆ ஆ ரைட்டு.
வேற ஒண்ணுமே இல்ல. ஆனா இது இன்னொன்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டாக்க
அதுக்கு முன்னாடி நான் கேள்வியை மறக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லிருவேன். சொல்லிருமா.
ஒருத்தவங்க தைக்கிறாங்களாம் சொந்த ஊருக்குள்ளே. பேர் போட்டிருந்தாங்க, நான் பேர் மறந்துட்டேன்.
சரி.
சொந்த டைலர் வச்சு தச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
அவங்கள்ட்ட எல்லா துணியும் தைக்க கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். அவசரத்துக்கு மட்டும் கொண்டு வந்து தைக்க சொல்கிறாங்களாம்.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாக்கி டைம்லலாம் நீங்கள் வேறு இடத்துல கொண்டு போய் கொடுக்குறீங்கல்ல, அங்கேயே கொண்டு போய் கொடுங்க, அவசரத்துக்கு தைக்கிறத மட்டும் என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நான் திருப்பி அனுப்பிட்டேக்கா.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தைக்கிறவங்க காசும் தராமல் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
திருப்பி கேட்டால் தர்றேன் தர்றேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே அந்த தைக்க கொண்டு வந்தால் அந்த தைய காசை கேட்டுருவோமோங்கிற பயத்திலேயே வேறு கடையில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதுக்கு நாங்கள் என்னக்கா செய்கிறது? என் ஊரில் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? நிறையா டைலர்களுக்கு இப்படி நடக்குதா? உள்ளூருக்குள்ளே டைலர் ஷாப்பு போட்டாலே இப்படித்தான் மதிப்பு மரியாதை இருக்காதா? வெளியூரில் போய் போட்டால் தான் நமக்கு நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கான ஒரு சொல்யூஷனை நான் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறதோட முத்து சொல்லட்டும், சொல்லுங்கள்.
ம். நான் என்ன சொல்றதான்னு நீ சொல்லி சொன்னீங்க.
சரி பரவாயில்ல சொல்லுங்கள்.
அதாவது வெளி நீங்க உள்ளூர்காரங்களுக்கு தாங்க நீங்க உள்ளூர், வெளியூர்காரங்களுக்கு நீங்க வெளியூர் தான். புரியுதுங்களா? வெளியூர்காரங்க உங்ககிட்ட வந்து தைக்க கொடுத்தாக்க வெளியூர்காரங்க தான். அதாவது நீங்க கேட்கிற கேள்வி நியாயம்தான். அது நல்லா வேற வேற தைக்க நல்ல சாதாரண தைக்கும் போதெல்லாம் வேற வேற கடைகளை கொடுத்துட்டு அவசரத்துக்கு தைக்கும் போது உங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்கன்னா சரி அவசரத்துக்காச்சும் தச்சு கொடுப்போம்னு வச்சு தச்சு கொடுத்தா அதுக்கு காசும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வேற சொல்றீங்க. அப்புறம் தச்சு கொடுத்து நமக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப நீங்க என்ன செய்யணும்னா உள்ளூர்காரவங்க கிட்ட நீங்க துணி எடுக்க கூடாது, வெளியூர்காரங்க கிட்ட எடுங்க. வெளியூர்காரங்க கிட்ட எடுத்து நல்லபடியா ஒண்ணு தச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஊர்க்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவாங்க, பக்கத்து ஊர்ல பாருங்க இந்த ஒருத்தவங்க இருக்கிறாங்க தைக்கிறதுக்கு சூப்பரா தைக்கிறாங்கன்னு அப்படின்னு நாலு பேர் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஃபேமஸ் தாங்க. ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? நீங்க என்னைக்கும் அதாவது அவசரத்துக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சிலப்ப அவங்க நினைச்சிருப்பாங்க அவசரத்துக்கு கொடுத்தா ஏனோ தானோன்னு தச்சு கொடுக்காம அவசரத்துக்கு கொடுத்தாலும் நல்லா தச்சு கொடுக்குங்க அப்படின்னு சொல்லி கூட உங்களை நம்பி கொண்டு வந்து கொடுக்கலாம். அதனால தைரியமா வாங்கி தைங்க. ஆனா காசு தராம இருக்கிறத தான் சங்கடமா இருக்கும்.
தச்சு முடித்த உடனே என்னைய கேட்டால் தச்சு முடித்தது காசை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போக சொல்லுங்கள்.
இந்த கையில காசு இந்த கையில துணி அப்படின்னு சொல்லுங்க.
துணி அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் காசை கொண்டுக்கிட்டு வாங்க, நான் தச்சு தரேன். இல்லைங்க நாளைக்கு தர்றேன் கொண்டாங்க அப்படின்னு சொன்னால், ஏங்க நீங்கள் கொடுத்தா தானே நான் என் பொழப்ப பார்க்க முடியும், கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. இப்போ நம்ம கடையில் ஒரு பொருள் வாங்கணும்னா காசை கொடுத்து தானே வாங்குவோம். நான் அரிசியை தாயா நான் சமைச்சிட்டு நாளைக்கு தரேன்னு சொன்னால் கடைக்காரர் கொடுப்பாரா?
கண்டிப்பா அது நம்மளா இருந்தாலும் அதுதான். என்னன்னு கேட்டாக்க நமக்கு ஆயிரம் பொழப்பு இருக்கலாம், அவங்களுக்கு அது ஒண்ணுதான் பொழப்பு.
நியாயம்னு ஒன்று இருக்குது. ம் ஆ
அப்படின்றப்ப அதை என்ன செய்யணும்? இந்தாப்பா துணி வாங்க, இப்ப நம்ம பலசர கடையில சாதனம் வாங்க போறோம், அரிசி வாங்குறோம், பருப்பு வாங்குறோம், எல்லாம் வாங்குறோம், காசு எடுத்துட்டு போறோம்ல, அதுக்குண்டான காசை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு தானே வாங்கிட்டு வரோம். அந்த மாதிரி துணி வாங்க போனோம்னா இதுக்கு எவ்வளவு துணி காசோ அதை எடுத்துட்டு போய் இந்தாங்கம்மா உங்க காசு, துணியை கொண்டாங்கம்மா வாங்கிட்டு வந்தா தான் அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கும். அதை வச்சு அன்னைக்கு பொழப்பு நடத்துறவங்க கூட இருப்பாங்க. இப்ப இந்த இன்னைக்கு ஒரு நாலு துணி தச்சிருக்கோமா, சரி இன்னைக்கு நாளே அவசரத்துக்கு கொடுத்தாங்க தச்சு வச்சிருக்கோம் வாங்கிட்டு போயிருவாங்க, ஒரு நானூறு ரூபா வரும், இதை வச்சு ஒரு நாலு கிலோ அரிசி வாங்கி போடுவோன்ற நினப்புல கூட ஒரு குடும்பம் இருக்கலாம்.
ஆமாம்.
அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி தர்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறது ஏமாத்தெல்லாம் செய்யாம இந்தாங்கன்னு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிருங்க, அதுதான் நல்லது.
அதாவது தைக்க கொடுக்குற உறவுகள் யாராக இருந்தாலும், இந்த வீடியோ பார்க்குற நம்ம உறவுகள் எந்த கடையிலையாவது நீங்கள் தைக்க கொடுத்தீங்கன்னா துணியை வாங்கும்போது மேக்சிமம் அந்த தையக்கூலியை கொடுத்துட்டு வாங்க பாருங்க. ஏ
அவங்க சொல்லுவாங்க, அக்கா யாக்கா அந்த பொண்ணுதான் பாவம் ஏமாளித்தனமா விட்டுக்கிட்டு இருக்குது, நான் கொண்டே கொடுக்குற கடையெல்லாம் பார்த்தாக்கா நான் போனதோட என் முடியை பிடிச்சி கையில வச்சுக்கிறாங்க, காசை வச்சுட்டு தண்ணி போறேன்.
நான் போனேன், நான் போனதோட உங்க முடியை பிடிச்சி கையில வச்சுக்கோ, என்ன துணியை வாங்கிட்டு காசு கொடுக்காம ஓடி போயிட்டீங்கன்னா நீ காசை வச்சுட்டு போ முடிய விடுறேன்னு சொல்றாங்க அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம்.
இப்ப ஏ ஆமா. ஏன்னா ஒரு மணி நே அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆயிரும் ஒரு ஜாக்கெட்டு தைக்க.
கண்டிப்பா.
அப்படி தைக்கும்போது இருந்து தைக்கிறவங்களுக்கு இடுப்பு வலிக்கும், கை வலிக்கும், கண்ணு டேமேஜ் ஆகும். நிறைய ரிஸ்க் எடுத்து தான் பாவம் அவங்க தைக்கிறாங்க. அவங்கள பத்தஞ்ச குறைச்சி கொடுத்து நமக்கு என்ன ஆக போகுது? அவங்கள்ட்ட அதிகமாக பேசாமல் நமக்கு வர்ற காசுகளை கொடுத்து தைங்க. நான்
ஏங்க டவுனுக்கு போறோம், ஒரு ஒரு ஜாக்கெட் எடுத்தோம், நல்ல டிசைன் வச்சு தைங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாக்க ஒரு ஜாக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபா சொன்னா கூட ஆயிரம் ரூபா இருந்தா நல்லாவா இருக்கும், நல்லா தைக்கிறனாலதான் அவர் ஆயிரம் ரூபாய் கேட்கறாருன்னு சொல்லி ஈஸியா கொடுத்துட்டு பத்து பைசா கூட குறைக்காம கொடுத்து வந்துடும். அதே டிசைன் உள்ள ஜாக்கெட்டை நம்ம ஊர்ல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க ஐநூறு ரூபாய்க்கு தப்பாங்க. அவங்க கிட்ட என்ன ஐநூறு சொல்றீங்க, ஒரு முந்நூறு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
அவ ஐநூறு ஐநூறுரூவா வாங்கிட்டே இத்தனை மாடி கட்டிட்டா
அந்த மாதிரி பொதுவாவே அப்படித்தான்.
அப்படிம்பாங்க.
என்ன இந்த இங்க கேரளாவில தான் சொல்லுவாங்க, மிட்டத்து முல்லைக்கு மனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டு வாசல்ல இருக்க மல்லிகைப்பூக்கு மனம் கிடையாது, பக்கத்து வீட்டுல இருக்க மல்லிகைப்பூக்கு தான் மனம் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆ.
ஆஹ் பரவாயில்ல, ஒரு சின்ன சின்ன தொழில் கைத்தொழில் வச்சிருக்கவங்களையும் நம்ம கை தூக்கி விடலாம், எந்த தப்புமே கிடையாது, சப்போர்ட் பண்ணலாம்.
அப்புறம் அப்புறம் பல முறை எல்லாரும் என்கிட்ட கேட்டு நீங்கள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஓப்பனாக பேசுகிறேன் ஓப்பனாக பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. நேற்று உங்கள் வீடியோவில் போட்டிருந்தாங்க அந்த கமெண்ட்டை, உங்கள் YouTube வருமானத்தை மட்டும் ஓப்பனாக சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
என்னவா ஏங்க யூடியூப்ல வருமானமே வரலன்னு சொன்னாதான் நம்ம மறைக்கிறது.
ஆ
எங்களுக்கு எங்களுக்கு நாங்க இன்னைக்கு ஒரு இந்த மாசம் ஒரு அஞ்சு வீடியோ போட்டோம்னா அந்த அஞ்சு வீடியோல என்ன வியூஸ் போகுதோ அதுக்குண்டான வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கும் எங்களுக்கு.
ஆ.
புரியுதுங்களா? அதாவது அதாவது இந்த மாசம் இவ்வளவுதான், இந்த மாசம் இவ்வளவுதான் நம்மளா கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. இந்த மாசம் நான் பத்து வீடியோ போட்டேன்னா அந்த பத்து வீடியோக்கான வியூஸ்க்கு போறாங்க, அதுவும் பத்து வீடியோமே நல்ல வியூஸ் போனா அந்த வியூஸ்க்கான காசு வரும். இந்த மாசம் நான் வீடியோவே போடாம நான் வே வேலை பார்த்துட்டு பேசாம இருந்தேன்னா காசு வராது. புரியுதுங்களா? அந்த மாதிரி வருமானம் வரும். அதே மாதிரி ஆஹ் வீட்டை கட்டுறதுக்கும் நகையை அன்னைக்கு வைக்க போன வீடியோல அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க. யூடியூப்ல வர வருமானம் தானே, எதுக்கு நீங்க ப்ராடு விட்டுக்கிட்டு இருந்தீங்களா பேசுங்க. நாங்க அந்த ப்ராடுகள்லாம் எதுவுமே கிடையாது. யூடியூப்ல எங்களுக்கு வருமானமே வரலன்னு சொன்னா தான் நாங்க வீடியோ போடுறோம், கஷ்டப்பட்டு நடிக்கிறோம், நாங்க அதை எடிட் பண்றோம், அதை எடுத்து போடுறோம். எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கு. அந்த வேலைக்கான கூலி எங்களுக்கு யூடியூப் தரப்புல இருந்து கிடைக்குது, நாங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். அதே மாதிரி பத்தாத குறைக்கு நாங்க கையில வச்சிருக்க எதுக்கு அடுத்த இடத்துல வட்டிக்கு வாங்கணும், கையில இருக்க நகை இருக்குல்ல அதை கொண்டு பேங்க்ல வச்சாக்க எங்களுக்கு வட்டி குறையும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கொண்டே வைக்கிறது. இது
இன்னொரு விஷயம், மூணு சேனலில் எட்டு லட்சம் பத்து லட்சம் வருதுன்னெலாம் அடிச்சு விட்றாங்க நிறையா பேர். அடிச்சு விட்றவங்க பலதும் பல விதமாக அடிச்சு விடட்டும். வர்றது என்னன்னு எங்களுக்கு தெரியும். நான் நான் பல முறை சொல்லிட்டேன்.
ஏங்க இப்ப நீங்களே ஒரு கமெண்ட் போடுறீங்க, இப்ப நீங்களே ஒரு கமெண்ட் போடுறீங்க, உங்க கமெண்ட்டுக்கு கீழே வந்து நீங்க எல்லா வீடியோக்கும் கமெண்ட் போடுறீங்களே, உங்களுக்கு நல்ல வருமானம் வருதா, நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க கூட உங்களை சொல்லலாம், இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கீங்களே உங்களுக்கு எல்லாம் கோடி கணக்குல வருமானம் வர போய் தான் சார். கோடி கணக்குல வருமானம் வந்தாலும் அவருக்கும் லட்சக்கணக்குல கடன் இருக்கும். லட்சக்கணக்குல வருமானம் வரவங்களுக்கு ஆயிரக்கணக்குல பிரச்சனைகள் இருக்கும். ஆயிரக்கணக்குல வருமானம் வரவங்களுக்கு சில்லற சில்லற கடன்கள்லாம் இருக்கத்தாங்க செய்யும். எப்பேற்பட்டவங்களுக்குமே அதாயிட்டு உள்ள ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஓகேவா? அதுக்காக எங்களுக்கு இத்தனை லட்சம் வருது அத்தனை லட்சம் வருதுன்னுலாம் அங்க கிடையவே கிடையாது.
நாங்க எவ்வளவு வீடியோ போடுறோமோ அதுக்கு உண்டான வருமானம் எங்களுக்கு மூணு மூணு சேனல் வச்சிருக்கோம்னா எங்களுக்கு மூணு சேனல்லையும் இதுல அஞ்சு லட்சம் அதுல அஞ்சு லட்சம் அதுல அஞ்சு லட்சம் எல்லாம் வர்றது கிடையாது. மூணு சேனல்லையுமே எங்களுக்கு சேர்த்து
மத்த தம்பி வீட்டு அந்த சேனல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அது பதினஞ்சு அது பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் மூணு மாசம் தான் வாங்கியிருக்கோம்.
இப்பதானங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அதெல்லாம் மாசம் வந்து பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு இந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு.
மூணு மாசம் சம்பளம் தான் வாங்கியிருக்கோம். மூணு மாசம் சம்பளத்தையுமே நம்ம வெளியில செஞ்சிருக்கோம்.
வெளியில செஞ்சுட்டோம். அது மட்டும் பத்தாதே, ரெண்டு சேர்த்து சேர்த்து தான் செஞ்சிருக்கோம்.
அதுல வாங்கின சம்பளத்தை மட் எங்க சம்பளத்துலையும் சேர்த்து செஞ்சிருக்கோம் செஞ்சிருக்கோம்.
ஆமா.
அது மூணையுமே நான் வெளியில வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு.
ஏங்க நாங்க வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு YouTube வருமானம் எங்களுக்கு பத்து பைசா கூட இல்ல.
ஒரு
நாங்க இந்த மாதிரி சொந்தமா இந்த வியாபாரத்துக்கு போய் தான் எங்களுக்கு பண்றோம், அப்படி போய் தான் நாங்க எங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நாங்க வந்து உட்காந்து உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் நீங்க இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு. எங்களுக்கு யூடியூப்ல இருந்து வருமானம் வருதுன்னு தான் நாங்க சொல்லிட்டோமே, அது எங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் தானங்க வருது.
அதாவது ஆ அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்கள் முத்து இந்த சட்டை போட்டிருக்காருன்னா, இது ஒரு எண்ணூறுரூவாய்க்கு வாங்கின சட்டை, ராஜா சூப்பர் சட்டை போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஆள் எண்ணூறு மாதிரி, ஒரு ஆள் அது நல்ல பிராண்டு பிராண்டு சட்டையை ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலர் லோக்கல் சட்டையா இரநூறு முந்நூறுரூவா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இருநூறு ரூபாய்க்கு வாங்கி கொஞ்சம் பந்தாவா போட்டுக்கிட்டு திரியிறாங்க.
ஸோ சட்டை ஒன்று தான், அந்த சட்டைக்கு எத்தனை விரிவ விமர்சனங்கள் வர்ற மாதிரி தான் யூடியூப் ஒன்று.
விமர்சனங்கள்
இந்த யூடியூப்புக்கு இத்தனை விமர்சனங்கள் வரும். இன்னொன்று, இந்த சட்டைக்கு பின்னாடி எவ்வளோ நைப்பு இருக்குன்னு அந்த சட்டையை தயாரித்தவங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா. நைப்புன்றது வந்து இங்க கேரளாவில வந்து உழைப்பு.
உழைப்பு சத்தியமா ஆ உழைப்பு எவ்வளோ இருக்குன்னு அந்த சட்டையை தயாரித்து அந்த கம்பெனிக்கு வர்ற வரைக்கும் தான் அவங்களுக்கு தான் அந்த ரிஸ்க் இருக்கும். அது அவங்களுக்கு போய் சேரக்கூடிய வருமானம் எவ்வளோ இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தொகை தான் இருக்கும். அது ஒவ்வொரு ஆள் கை மாறி கை மாறி நம்ம கைக்கு வரும்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கடை ஒவ்வொருத்தவங்களுக்கு லாபம் வச்சு தான் விற்பாங்க. அதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோவுக்கு எங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளோதாங்க கிடைக்குது. நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன், என்னோட சேனலுக்கு ஐம்பது டு அறுபது கிடைக்கும்னு. இந்த மாதம் நான் அதுவும் வாங்கலை, நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் நான் வாங்குவேன். ஏன்னா இந்த மாதம் நான் வீடியோ ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். தம்பியூட்டு சேனலில் ஒரு பதினஞ்சு பத்துக்குள்ளே தான் வரும். எங்கள் முத்தூட்டு சேனல் ஐடியாவை எனக்கிட்ட இன்னும் தெரியலை. இந்த மாதத்துக்கு என்னென்னு அவங்க பார்க்கல. நான்
நான் ஒண்ணு சொல்றேன், எங்களுக்கு வருமானம் வரலன்றதான் நான் சொல்ல மாட்டேன். இது வந்து உனக்கு லட்சக்கணக்கில் வருது அதனாலதான் நீ சொல்ல மாட்டேன்னு நீங்க நினைப்பீங்க. நான் அப்படி கிடையவே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, நாங்க என்ன வீடியோ போடுறோமோ அதுக்கு உண்டான வியூஸ் எவ்வளவு போகுதோ அதுக்கு தக்கன வருமானம் எங்களுக்கு வரும் தான் நான் சொல்லி சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து இது வந்து ஒரு மன வருத்தத்துல தான் நான் அதை அமௌண்ட்டை சொல்ல மாட்டேன். இதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்ப எனக்கு இப்ப நான் இன்னைக்கு நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க சிலர் சொல்லுவாங்க, இருமா சிலர் சொல்லிடுவாங்க எனக்கு இந்த மாசம் வருமானம் இவ்வளவு, மாசம் மாசம் எனக்கு சம்பளம் இவ்வளவு போடுவாங்க எங்க ஆபீஸ்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
நிரந்தரம் கிடையாது. ஆ
சிலர் வந்து இதை எதுக்கு எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு வருமானம் வருது, நான் இல்லைன்னு சொன்னா மட்டும் தான் உங்களுக்கு வருமானம் வருது, நீங்க வரலன்னு பொய் சொல்றீங்கன்னு சொல்லலாம். வருது, அது இவ்வளவுதான்றதை நான் எதுக்கு சொல்ல வேண்டிய அவசியம். எனக்கு வீடியோ போட்டா வருமானம் வரும், வீடியோ போடலாட்டி வருமானம் வராது, அவ்வளவுதான். ஓகேங்களா?
ஆ ரெண்டாவது நிரந்தரம் இல்லை. இந்த யூடியூப் வருமானம், யூடியூப் அதான் நிரந்தரம்.
இதெல்லாம் நிரந்தரம் கிடையாதுங்க. இந்த பாருங்க, இந்த வண்டி பாருங்க, இதுதான் எங்களுக்கு நிரந்தரம்.
கண்டிப்பாக
இதுதான் இன்னைக்கும் நாங்க அந்த யூடியூப்லாம் ஒண்ணுமே இல்லைன்னாலும் பாத்திரத்தை தூக்கி ரெண்டு பேரும் தலையில வச்சுட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோம்னாக்கா ஆயிரம் ரூபாய் கூலியோட தான் வீட்டுக்கு வருவோம். அது போதும் எங்களுக்கு, எங்க குடும்பத்தை ஓட்டுறதுக்கு தாராளம். இத்தனை வருஷம், இப்ப இந்த மூணு வருஷமா தாங்க எங்களுக்கு யூடியூப்.
மூணு வருஷத்துன்னு
அதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க வந்து மூணு வருஷமா தொடங்கினதான், அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம் தான் ஆச்சு நம்மளுக்கு வருமானம் வந்து. அப்ப நம்ம இந்த அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த வீட்டை கட்டினது, இங்க இருந்தது, ஊர் ஊர்ல இடம் வாங்கினது, ஊர்ல வீடு வாங்கினது, இது எல்லாமே வந்து எங்களுக்கு நாங்க இந்த பழசு வியாபாரத்தை வச்சுதான்.
ஓகேங்களா? அதனால
எங்களுக்கு கை குடுத்தது, எங்கள கடைசி வர கை குடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியது நம்ம வண்டியில நாங்க போற
நாங்க நாங்க வந்து YouTubeலயே இருந்தாலும், இன்னி ப சினிமா நடிச்சாலும், நாம எவ்வளவு பெரிய ஆளானாலும், கிடைக்கிற கேப்ல வியாபாரத்துக்கு போய்க்கிட்டு தான் இருப்போம்.
ஏ சினிமா நடிச்சு எங்க முத்து ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்கியிருக்காருங்க. நம்மலாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எங்க முத்து <laughs> எங்க முத்து போயி ஐம்பது நாள் சூட்டுக்கு அ எத்தனையோ நா அறுபது நாள் சூட்டுக்கு ஐம்பது நாள் பக்கம் நடிச்சிருக்காரு.
ஏய் அடக்கி வாசி.
ஒரு லட்ச ரூபா சம்பளம் கையில வாங்கியிருக்கிறாரு. பாக்கி இன்னும் பெண்டிங் இருக்கு. படம் ரீல்ஸ் ஆனா மட்டும் தான் பாக்கி காசு வாங்குவாங்க. ஓகேங்களா? ஆனா அப்படி இருந்தும் நாங்க இந்த தொழிலுக்கு வந்ததும் இந்த தொழிலுக்கு போனோமே. உங்களுக்கு பார்க்கத்தானே செஞ்சீங்க. எதுவுமே அதெல்லாம் ஆ நிரந்தரம் இல்லாத ஒரு லைஃப்ங்கிறது எங்க மைண்ட்ல இருக்கும்.
நிரந்தரம் இல்லாததுங்க.
யூடியூப் இருக்கிற வர, அதாவது காற்று உள்ளப்பை தூட்டி கொள்ளுங்கிற மாரி இருக்கிற வர நம்மளால முடிஞ்ச அறிவ நடிச்சு போடுவோம்.
நடிச்சு ஒரு வீடியோ போடுவோம். நாலு பேர சிரிக்க வைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
அதுல கிடைக்கிற வருமானத்த எடுத்துக்குவோம். நாலு உறவுகள சம்பாரிப்போம்னு போய்க்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதுக்காக நாங்க எங்களுக்கு எதுவுமே இல்ல, கஷ்டப்படுறோம், நீங்க காசு குடுங்கன்னு ஒரு நாளும் கேட்டது கிடையாது.
யார்ட்டயும் கேட்டதும் கிடையாது.
அ.
இதுவரைக்கும் நான் கேட்டதும் கிடையாது. இனிமேலும் கேட்க போறதும் கிடையாது.
ஆமா.
எங்க கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும் எங்க பிள்ளைகள நாங்க உழைச்சு காப்பாத்திக்குவோம். அவங்க உழைக்கிற தகுதி வர்ற வரைக்கும்.
கடவுளுக்கிட்ட ஒண்ணே ஒண்ணு தான் கேட்போம். ஆரோக்கியத்தையும், ஆயுசையும் குடு கடவுளே, நாங்க உழைச்சு சாப்பிட்டுக்கிறோம்னு.
கண்டிப்பா.
அ எல்லாரும் அப்படியே நெனப்போம். ஓகேங்களா? ஓகே. யாருக்கிட்ட எதையும் அ யாருக்கிட்டயும்
எதை எதையோ பேசி எதை எதையோ முடிச்சு எங்கெங்கேயோ வந்துட்டோம். என்னங்க இப்படித்தான் நானும் நாங்களும் சேச்சியும் சாயந்தரம் பாத்திரம் விளக்கிட்டு பேசுவோம்.
ஆ.
எதையோ ஆரம்பிச்சு எதையோ முடிச்சு பெரிய பெரிய இதுக்கெல்லாம் போயிட்டு கடைசியில குட் நைட் அப்படின்ட்டு வீட்டுக்கு.
ஆ. ஆமா. அப்படித்தானே அப்புறம் பேசுறதுக்கு தானே இருக்கு.
ம், ம்.
மனசுக்குள்ள எதையும் வச்சுக்க கூடாதுன்னு நீங்க கேட்டீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கேட்ட கேள்வி எல்லாமும் தப்பும் கிடையாது.
நாங்களும் அதுக்கான பதில
நாங்க சொன்ன பதிலும் கிடையாது. நான் சொன்ன விதம் உங்களுக்கு மனசு காயப்படுற மாரி இருந்துச்சுன்னா, கண்டிப்பா மன்னிச்சுக்கோங்க. நாங்க வந்து யார் மனசையும் காயப்படுறதுக்காகவோ, எதுக்காகவோ நாங்க பேச கிடையாது. இருந்தாலும் இதே ஓயாம ஓயாம கேட்டு கேட்டு எங்களுக்கும் சொல்லி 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 எங்களுக்கும் ஒரு மாதிரி ஆயிருச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஓகேவா? சரி.
ம்.
ஓகேங்க.
பாருங்க.
பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.